தனக்கு எதிராக வந்து இப்போ அதுலேயும் ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, வந்து இந்த பணத்தை பெற்றுக்கொண்டவர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என் புள்ள போனாலும் பரவாயில்ல, vijay நல்லா இருக்கணும், vijay வந்து முன்னுக்கு வரணும், அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், என் புள்ள போனாலும் அந்த இடத்துல வந்து என் பிள்ளைக்கு இப்பெல்லாம் விஜயத்தை நான் பார்க்குறேன்னு சொல்கிற டயலாக் இருக்குல்ல, இது உண்மையிலேயே வந்து யாருமே பேச மாட்டாங்க அப்படி. ஏன்னா இளம் வயது மரணங்கள் நிகழ்ந்த வீடுகளில் அந்த துக்க கலை என்பது மாறவே மாறாது. ஏன்னா வாழ்ந்து முடித்தவர்கள் 80 வயது கடந்தவர்கள், 90 வயது கடந்தவர்களுடைய மரணம் என்பதை கிராமப்புறங்கள் எல்லாம் என்ன சொல்லுவான்னா, வாழ்வாங்கு வாழ்ந்தாரியா, பேரன் பேத்தி புள்ள குட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டாரியா, அவர் வாழாத வாழ்க்கையா. சாவை ஒரு அவலமான சாவா கருத மாட்டான் வாழ்ந்து முடித்தவர்கள் சாவை. கல்யாண சாவுமா, என்னையா என்னையா எதுக்கே அழுகிற, அவர் வாழாத வாழ்க்கையா விடியா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து இந்த இதை வந்து அடக்க முடியா அப்படின்னு சொல்லக்கூடிய சாவுகள் உண்டு. ஆனால் நீங்கள் குழந்தைகள் மரணத்தை அப்படி சொல்ல முடியாது. 2 வயசு குழந்தைய வந்து நெரிச்சு கொண்டு விட்டு கூட்ட நெரிசலில் கொலை பண்ணிட்டு அந்த குழந்தை வந்து செத்து போனது பரவாயில்லைங்க, vijay தாங்க முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு தாய் சொல்லுவாளா எங்கேயாவது? ஏன் சொல்ல வைக்கிறீங்க நான் கேட்குறேன். ஸ்கிரிப்ட் பேப்பரில் இன்ன டைலாக்கு தான் பேசணுங்கிறது சினிமா கேமராவை வந்து ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும் போது, ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும் போது அதில் வர டைலாக் வேற, திரையில் இருக்கிற இது வேற, தரையில் நடக்கிறது வேற.